Sandeep கிஷனோட 37வது படத்தை நம்ம தளபதி விஜயோட வாரிசான ஜெய்சன் சஞ்சய் தான் இயக்கிட்டு வராருன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த படத்தோட மேக்கிங் வீடியோவை சந்தீப்போட பிறந்தநாள் அன்னைக்கு வந்துட்டு வெளியிட்டு சமூக வலைத்தளங்களில் நல்ல ஒரு வரவேற்பு இந்த வீடியோக்கு வந்துட்டு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இந்த ஒரு திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா லைக்கா தான் தயாரிச்சுட்டும் வராங்க. லைக்கா இந்த ஒரு திரைப்படத்தை தான் கடைசியாக தயாரிக்க போறாங்க அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு வராங்க. பட் இந்த திரைப்படம் வெற்றி அடைஞ்சு லைக்கா வந்துட்டு இந்த திரைப்படத்தை தான் கடைசியாக தயாரிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சந்தீப்புக்கோட பேருக்கு வந்துட்டு ஒரு பங்கத்தை ஏற்படுத்திடும். ஏன்னா இந்த மனுஷனோட படத்தை தான் கடைசியாக வந்துட்டு தயாரிச்சிருக்காங்க, இதனால தான் இப்படியாச்சு அப்படியாச்சு அப்படின்னு பலரும் பேச ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ லைக்கா என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்றது தெரியல. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜேசன் சஞ்சய் வந்துட்டு தொடர்ந்துமே மக்கள் மத்தியில் அவருக்கு நல்ல ஆதரவு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. சூப்பராக வந்துட்டு படத்தை இயக்குறாரு, மக்களோட நல்லா பழகுறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வராங்க. அண்ட் அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு ஜேசன் சஞ்சயோட ஒர்க் பண்றது நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லி நிறைய போட்டோஸ் எல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் பகிர்ந்துட்டு வராங்க. தளபதியோட வாரிசை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆர்த்தி ரவி அண்ட் நம்ம jayam ravi இவங்களோட விவாகரத்தே பேசும் பொருளாக தான் மாறிடுச்சு. என்னடா நல்லா இருந்த ஜோடி இப்படி திடீர்னு விவாகரத்து வாங்குறாங்களே அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரவிமோகன் பண்ணியிருக்க ஒரு விஷயம் ரொம்பவே வந்துட்டு சோஷியல் மீடியாவில் பேசும் பொருளாக மாறி இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல ஐசரி கணேசனோட வீட்டில் வந்துட்டு திருமண விழா நடந்துருந்திருக்கும். அந்த திருமண விழாவுக்கு ரவிமோகன் பட்டு வேட்டிலையும் கெனிஷாவோட கையை பிடிச்சிக்கிட்டு ஜோடியா வந்திருந்திருப்பாரு. இதுதான் வந்துட்டு இப்போ பேசும் பொருளா மாறி இருக்கு. இந்த நிலையில ஆர்த்தி ரவி அவங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்காங்க. என்னோட 2 குழந்தைங்களுக்கும் நீங்க தான் அப்பா அப்படின்றத மறந்துடாதீங்க. இன்னைக்கு உலகமே பாக்குற அளவுக்கு உங்களோட நடவடிக்கை வந்துட்டு அதிர்ச்சியா இருக்கு. எனக்கு தந்தை அப்படின்ற கடமையை வந்துட்டு தூக்கி போட்டுட்டு தான் நீங்க வந்துட்டு போய்கிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு செயலுக்காக இந்த பிரபஞ்சம் உங்களை சும்மாவே விடாது அப்படின்ற மாதிரி ஆர்த்தி ரவி வந்துட்டு பதிவிட்டிருக்காங்க. நிறைய பேர் ஆர்த்தி ரவிக்கு வந்துட்டு சப்போர்ட்டா இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பாத்தீங்கன்னா ஆர்த்தி ரவி அப்படின்னு தான் இருக்கு தவிர ஆர்த்தி அப்படின்னு இல்லை. பட் ரவிமோகன் வந்துட்டு இல்ல அவங்கள விட்டு விலகணும் அப்படின்ற ஒரு முடிவிலேயே தான் இருக்காரு. இப்போ ஆர்த்தி ரவி வந்துட்டு இப்படி பேசி பதிவிட்டிருக்காங்க. இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் ரவிமோகன் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ண போறாரு அப்படின்றதும் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரவிமோகனோட இந்த செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. புதுசா ஒரு ஹீரோயின் வந்துடக்கூடாது, உடனே தட்டி தூக்கிடுவாரு நம்ம ஜிவி பிரகாஷ் அப்படின்ற அளவுக்கு தான் ரசிகர்கள் வந்துட்டு அவரோட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு வராங்க. ஜிவி பிரகாஷ் பார்த்தீங்கன்னா ஒரு இசையமைப்பாளர், பாடகர், அதே மாதிரி நடிகர் இப்படின்னு பன்முகங்களை கொண்டவர் என்று எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவரோட திரைப்படங்கள்ல தொடர்ந்துமே பார்த்தீங்கன்னா நல்ல திரைப்படங்கள் வெளியாகிட்டு வருது. அண்ட் புது புது ஹீரோயின்ஸை வந்துட்டு உடனே தட்டி தூக்கிட்டு வர அவரோட திரைப்படத்துக்கு. அந்த வகையில பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல ரொம்பவே ரசிகர்கள் மத்தியில இடம் பிடிச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகை காயடுலோக. ஸோ இவங்க அடுத்ததா ஜிவி பிரகாஷோட திரைப்படத்துல இணைஞ்சிருக்காங்க.
இதுவும் ஒரு மிஸ்ட்ரி கலந்த திரைப்படம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திரைப்படத்துல காயடு நடிக்கிறது வந்துட்டு ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா எப்படி வரப்போகுது திரைப்படம், தலைவன் சம்பவம் செய்ய போறான் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வராங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு திரைப்படத்தை நமக்கு கொடுக்க போறாருன்னு. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல கிங்ஸ்டன் அப்படின்ற ஒரு திரைப்படம் வந்துட்டு வெளியாச்சு. அதுவும் மிஸ்ட்ரியான ஒரு திரைப்படம் தான். அண்ட் அப்படி இருக்கும்போது மறுபடியும் இன்னொரு மிஸ்ட்ரி திரைப்படத்தை எடுக்கிறாங்க. ஸோ படம் எப்படி வரப்போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். காயடு லோக்கரை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றது கமெண்ட்ஸ்ல.